ஹாய் ஹலோ மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? என்னடா சண்டே எதுவுமே எங்கேயோ கிளம்பி போயிட்டுருக்கீங்களேன்னு நீங்கள் கேட்கலாம். ஆமாங்க, நம்மளை இன்றைக்கி ஒரு ஃபங்க்ஷனுக்கு இன்வைட் பண்ணியிருக்காங்க. அதுக்காக தான் கிளம்பி போகிறோம். அதோட விலாகை தான் இன்றைக்கி ஃபுல்லாக பார்க்க போகிறீங்க. இன்றைக்கி கொஞ்சம் கடைசியாக நீங்கள் பார்ப்பீங்க, கொஞ்சம் எக்ஸைட்டாக இருக்கும். ஓகே மக்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சரி, போயிட்டே இருக்கும்போது சரி ஐயோ பெட்ரோல் அடிக்க மறந்துட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு வண்டியை பெட்ரோல் பங்க்கில் விட்டாச்சு. பெட்ரோல் அடிச்சுட்டு சரி போகலான்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். கிளம்பி நேராக சைட்டுக்கே போயிட்டோம். ஏன்னா அன்றைக்கி வந்து இந்த ஃபங்க்ஷனுக்கு தான் கூப்பிட்ருக்காங்க. நம்மளுக்கு வந்து ஓனர் தான் அவர். ப்ராப்பர்ட்டிஸ் வந்து சேல்ஸ்க்கு டிடிபி சைட்ஸ் எல்லாம் பிரித்து போட்டிருக்கிறாங்க. இந்த அதோட ஃபங்க்ஷன் தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இந்த இந்த ஃபங்க்ஷனை ப்ரொமோட் பண்ணுறதுக்காக ஒரு கெஸ்ட்டு வர்றாங்க. அவங்க தான் வேறு யாரும் இல்லை, அவங்க யா வேறு யாரும் இல்லை மக்களே, பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் நடித்த ஆக்டர் அவங்க தனலக்ஷ்மி. அவங்க உண்மையான பேர் வந்து சுஜிதா. அவங்க தான் இன்றைக்கி வந்து இந்த ஃபங்க்ஷன் வந்து ப்ரொமோட் பண்ண போகிறாங்க. இன்றைக்கி நிறைய நிறைய பெரிய பெரிய ஸ்கூல் காலேஜோட சேர்மன்ஸ் எல்லாம் வந்திருக்காங்க. பயங்கரமாக போயிட்டுருக்குது. மேடமும் வந்துட்டாங்க.
வந்து எங்களுக்கு எங்க எல்லாருக்குமே பொதுவாவே வந்து எல்லா வீட்ல இருக்கக்கூடிய பெண்கள், வேலைக்கு போகும் பெண்கள், இல்லத்தரசிகள், home makers and all the லேடிஸ்க்கு ரொம்ப ரொம்ப ஃபேவரட்டா இருக்கக்கூடிய ஒரு பர்சன் சொல்லலாம். எங்க எல்லாருக்கும் வந்து ஆக்டர் சுஜிதாவை விட பாண்டியன் ஸ்டோர்ஸ் தனமா வந்து எங்க எல்லாருக்கும் மனசுலயுமே வந்து எப்பவுமே ஆஹ், குடியிருக்கக்கூடிய ஒரு பர்சன் ஆக்டர் சுஜிதா மேம் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். நல்ல ஒரு பலமான ஒரு கைத்தட்டலோட let's welcome Sujitha ma'am on stage. அடுத்ததாக நம்மளுடைய மேனேஜிங் டைரக்டர் ஆஃப் ஃபேர்ஃபீல்ட் Thiru Muthukumar sir to kindly come on to the stage with a round of applause. நல்ல பலமான ஒரு கைத்தட்டலுடன் let's welcome Thangaraj அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். சோ முதலாவதா தமிழ் தாய் வாழ்த்து.
நீராரும் கடலுடுத்த நிலமளந்தை கெழிலொழுகும் சீராரும் வதனமென திகழ்பரத கண்டமிதில் தெக்கணமும் அதில் சிறந்த திராவிடநல் திருநாடும் தக்க சிறு பிறை நுதலும் தரித்தனரும் திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழனங்கே தமிழனங்கே உன் சீரிழமை திறந்து எங்கு செயல் மறந்து.
Do the uh, lighting of the lamp முதலாவதாக முன் அழைக்கிறோம். Managing director of Fairfield Thiru Muthukumar sir அவர்களை அன்போடு முன் அழைக்கிறோம்.
தள்ளிக்கோ.
Missus Radha Krishnaveni, director of Fairfield அவர்களை அன்போடு முன் அழைக்கிறோம் குத்துவிளக்கு ஏற்றுவதற்காக. திரு தங்கராஜ் அவர்கள் ஃப்ரம் டெக்னிக் கிராஃப்ட்ஸ் அவர்களை அன்போடு முன். அதுவும் மெயினான ஒரு ஏரியால, அதுவும் சிட்டிக்குள்ளேயே வந்து இவ்வளோ ஒரு அருமையான ஒரு பிளாட்ஸ், அதுவும் பிரீமியம் ரேஞ்ச் பிளாட்ஸ் வந்து நம்மளுக்காக நம்ம ஃபேர்ஃபீல்ட் வழங்கும் வாகையினுடைய அறிமுக விழா. எல்லாரும் சேர்ந்து நல்ல பலமான ஒரு கைத்தட்டல் கொடுக்கலாமே.
வாகை அப்படிங்கிற அழகான ஒரு தமிழ் பேர்ல நம்மளுடைய அறிமுக விழாவுல அடுத்ததா சிறப்பு விருந்தினர்களை கௌரவிக்கும் நேரம் இது. முதலாவதாக mister S P Anbarasan sir, நமது சேர்மன் நல்லறம் ட்ரஸ்ட் கோயம்புத்தூர் அவர்களை கௌரவிக்க திரு முத்து அப்படின்னு mutton gravy Sunday ma'am.
mutton
இன்னைக்கு லஞ்ச் ஆனா வெஜ் மேம், கோச்சுக்காம இன்னைக்கு.
நானும் இன்னைக்கு வெஜ்ஜு தான்.
Okay, nice. So mutton gravy. And நீங்க வந்து சமைச்சு கொடுக்கறதுல எது ரொம்ப பிடிக்கும் வீட்ல?
நான் பிரியாணி பண்ண என் பையனுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அந்த மாதிரி குக்கிங்கை வந்து நான் ரசிச்சு சமைப்பேன்.
சூப்பர் சூப்பர்.
ஆனா நீங்க அன்னி
தனம் அவர்களை அன்போடு முன்னழைக்கிறோம் எங்களுக்காக வாழ்த்துக்கள் சொல்லி சிறப்புரையாற்றுவதற்காக.
அனைவருக்கும் வணக்கம். ஒரு அழகான ஒரு சண்டே. சண்டே எனக்கு ரொம்ப பிடிக்கும். பொதுவாக நம்ம ஃபேமிலி கூட டைம் ஸ்பெண்ட் பண்றது, பசங்களுக்கு விதவிதமா சமைச்சு கொடுக்கறது, இதெல்லாம் நானும் பண்றது தான். ஸோ சண்டே எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த மாதிரி எனக்கு இன்னும் ஒரு நல்ல ஒரு சண்டே அமைச்சது நம்ம ஃபேர்ஃபீல்ட் நிறுவனம். இந்த நிகழ்ச்சிக்கு என்னை அழைத்தமைக்கு நன்றி Muthukumar sir and Thangaraj sir, நன்றி. வீடு மனை அப்படிங்கிறது வந்து எல்லாருடைய கனை கனவு தான். எனக்கும் அதே மாதிரி தான். ஸோ இந்த ஒரு நிகழ்ச்சியில எஸ்பி அன்பரசன் சாரோட சேர்ந்து ஒரு மனை லான்ச்சுக்கு வந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷம். நன்றி சார். என்னை பத்தி நீங்க சொன்னது எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருந்தது. அண்ட் இங்க இருக்கும் அனைவருக்கும் அழகிய Sunday and happy happy Sunday. நான் எனக்கு வந்து என்னுடைய அனுபவத்தை வச்சு சில வார்த்தைகள் நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். லான்ச் அப்படிங்கிறது வந்து இன்வெஸ்ட்மெண்ட், நம்மளுடைய எதிர்காலம், அப்படியெல்லாம் வந்து நம்மளுடைய மனை வீடு வாங்குறது குடி போகிறது அப்படிங்கிறது வந்து எல்லாருடைய கனவு தான். பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா சிட்டியே கிடையாது.
அங்க இடம் வாங்குறதுக்கு அப்போ நாங்க ரொம்ப யோசிச்சோம் எங்க அம்மா எல்லாம். ஆஹ் அதுக்கப்புறம் இப்ப பாத்தீங்கன்னா அதெல்லாம் சிட்டியா மாறிடுச்சு. இப்போ போரூர் தாண்டி குன்றத்தூர் கிட்ட இடம் வாங்குறதுக்கு யோசிச்சுட்டு இருக்கோம். அது அப்படியே ஸ்ரீபெரும்புத்தூர் போயிட்டு இருக்கோம். இந்த மாதிரி நம்ம வாழ்க்கையில வந்து அந்த நிமிஷம் நம்ம எடுக்காத சில முடிவுகள் வந்து அப்புறமா யோசிக்கும் போது வாங்கி இருந்திருக்கலாமோ அப்படின்னு எனக்கும் நிறைய அனுபவம் இருக்கு, எங்க அம்மாவுக்கும் நிறைய அனுபவம் இருக்கு. அந்த ரோட கிராஸ் பண்ணும் போதெல்லாம் இங்க நான் வாங்கும்போது அஞ்சாயிரம் ரூபாய் சொன்னாங்க, இப்ப பாரு அஞ்சு கோடி சொல்றாங்க, அம்மா இதை மட்டும் சொல்லாத அப்படின்னு. இந்த அனுபவம் எல்லாரோட வாழ்க்கையிலயும் இருக்கு. அதுலயே நல்ல இடத்த நம்ம வித்திருப்போம் ஏதோ ஒரு சின்ன அவசரத்துக்கு. இப்ப அந்த இடம் வந்து அதிக விலையில கேட்கும் போது இங்க இருந்திருந்தா அப்படின்னு பேசுவோம். சோ எப்பவுமே ரைட் மொமெண்ட் நம்ம வாங்கணும்னு நினைச்ச நல்ல இடத்துல கண்டிப்பா வாங்கிடணும். இன்னைக்கு அந்த நிமிஷம் தான் உங்க எல்லாருக்கும் இங்க வீடு வாங்க மனை வாங்க வந்த அனைவருக்கும். ஏன்னா தெலுங்குபாளையம் அப்படிங்கிறது வந்து ஒரு அழகான ஊர் மட்டும் இல்ல, சிட்டிக்கு பக்கத்துல இருக்கிற ஊர். அப்படி ஒரு இடத்துக்கு நம்ம போய் சேர்றதுக்கு நான் சைட்டை நிறைய லான்ச் பண்ணதுனால சொல்றேன். சைட் லான்ச் பண்ண போகும்போதே பாத்தீங்கன்னா மிக அருகாமையிலும் சொல்லுவாங்க, அங்க போய் சேர்றதுக்கே ஒரு மணி நேரம் ஆகும். ஆனா இங்க உக்கடத்துல இருந்து அஞ்சு நிமிஷத்துல வந்துட்டோம். ஈச்சனாரியில தான் நான் இருக்கேன். என்னுடைய வீடு ஈச்சனாரியில தான். கோயம்புத்தூர் பொண்ணு தான் நான், கோயம்புத்தூர் வீட்டு மருமகள் தான் நானு. ஸோ அதனால ஈச்சனாரியில இருந்து இங்க வர்றதுக்கு எனக்கு இருபத்தஞ்சு நிமிஷம் கூட ஆகல. ஸோ நம்ம ஈச்சனாரியும் கொஞ்சம் முன்னாடி பாத்தீங்கன்னா சிட்டியே கிடையாது, அப்படிதான் இருந்தது. ஆஹ் எங்க மாமனார் வாங்கும் போது என் வீட்டுக்காரர் சொன்னாரு, ஐநூறு ஆயிரமோ தான் அப்படிதான் இருந்துச்சுன்னா சொன்னாங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம வாழ்க்கையில எல்லாருக்கும் இருக்கு கதைகள். ஸோ தெலுங்கு பாளையம்ல இப்படி ஒரு கேட்டட் கம்யூனிட்டியில ஒரு நல்ல நிறுவனத்துல வாங்குறதுல என்ன ஒரு திருப்தி அப்படின்னு கேட்டீங்கன்னா, எப்போ சின்னதா வீடு கட்டி கூட ஆரம்பிக்கலாம். என்னுடைய கனவு இல்லம் அப்படின்னு பாத்தீங்கன்னா எனக்கு ஆசை நிறைய மரங்களுக்கு நடுவுல சின்ன வீடு. நான் நிறைய இடத்துல சொல்லியிருக்கேன், என் வீட்டை என்னால கிளீன் பண்ண முடியணும், அப்படிப்பட்ட வீடு தான் என்னுடைய ஆசை. ஒரு ரெண்டு பேரை வேலைக்கு வச்சாதான் என் வீடை கிளீன் பண்ண முடியுங்கிற வீடு எனக்கு வேண்டாம். எனக்கு நான் நினைச்சா கிளீன் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு சின்ன வீடு தான் என்னோட ஆசை. ஆனா தோட்டம் இருக்கணும். சோ நாச்சிபாளையத்துக்கிட்ட நானும் கொஞ்சம் இடம் வாங்கியிருக்கேன் இந்த மாதிரி இந்த கனவை நிறைவேற்ற. சோ எல்லார் கனவுகளும் நிறைவேற ஆஹ் ஒவ்வொரு நிமிஷம் வரும். சோ இந்த நாச்சிபாளையம் இடம், இந்த தெலுங்கு பாளையத்துல நம்ம இங்க இருக்கிற இந்த மனை இடம் வந்து கண்டிப்பா உங்க எல்லாருடைய கனவையும் நிறைவேற்றணும் அப்படின்னு நான் மனசார ஆசை ஆசைப்படுறேன் அண்ட் வேண்டிக் கொள்கிறேன். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இன்னும் நிறைய இடங்கள் மனைகள் வாங்க உங்க அனைவருக்கும் எனது வாழ்த்துக்கள். நன்றி.
அப்புறம் இப்ப தமிழ்ல வந்து எப்ப பார்க்கலாம் உங்களை சீரியல்ல? அண்ட் இப்போ நீங்க என்ன ப்ராஜெக்ட் பண்ணிட்டு இருக்கீங்க மேம்?
தமிழ்ல விஜய் டிவில தான் ஒண்ணு பேசிட்டு இருக்காங்க.
Okay
பாக்கியலட்சுமி முடியறதுனால அதுக்கான அடுத்த ஒரு ப்ராஜெக்டா பேசிட்டு இருக்காங்க. பட் இன்னும் நான் சைன் போடல.
super.
சைன் போடாம நம்ம அதாவது அக்ரிமெண்ட் சைன் போடாம அபிஷியலா அது அனௌன்ஸ் கிடையாது. பேசிட்டு இருக்காங்க. அண்ட் இப்போ ஒண்ணு மலையாளம்ல ஒண்ணு பண்றேன்.
Okay
கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷமா மலையாளம் பண்ணல.
okay
so எங்க அம்மாவோட ஆசைங்கிறதுனால மலையாளத்துல பண்றேன். ரஜினிகாந்த் சார் தான் சூப்பர் ஸ்டார்.
wow, okay,
எனக்கு அவரை ரொம்ப பிடிக்கும். அப்புறம் கமல் சாரோட நடிப்பு ரொம்ப பிடிக்கும். ரஜினி சாரோட ஸ்டைல் பிடிக்கும்.
super ma'am. ஸ்டைல் ரொம்ப பிடிக்கும்.
இப்ப என் தளபதியும் பிடிக்கும். நிறைய இருக்கு.
ஓகே, Okay ma'am, that's nice, very nice. So சீக்கிரமாவே வந்து நாங்க உங்களை மீண்டும் விஜய் டிவி ஓபன் பண்ணாலே வந்து உ- உங்களை தான் வந்து நாங்க பார்ப்போம். ஏன்னா அந்த பாண்டியன் ஸ்டோர்ஸ்க்கு அப்புறம் திருப்பியும் பிராங்கா சார் நிறைய பேர் வந்து பாண்டியன் ஸ்டோர்ஸ் வச்சு தனம் இல்லையே அப்படின்னு சொல்லி தான் ஒரு சின்ன மிஸ்ஸிங் இருக்கு. பட் thank you, எங்களுக்காக வந்து ஒரு குட் நியூஸ் நீங்க கொடுத்ததுக்காக. விரைவில் சீக்கிரமா வந்து நீங்க திருப்பி விஜய் டிவில உங்களுடைய ஃபேஸ் பார்த்து அஹ், மேலும் மேலும் தொடரும் தொடரும் அப்படின்னு சொல்லி நிறைய பார்த்துட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்றோம். Thank you ma'am, thank you so much for being with us today.
Thank you. இந்த மேடையில பேசின ஒவ்வொருத்தருமே மேடை பேச்சாளராக தான் எனக்கு தோணுனாங்க. அவ்வளோ நல்லா பேசினாங்க. முத்துக்குமார் சார்ல இருந்து, ஆஹ் அன்பரசன் சார்ல இருந்து, சார் தங்கராஜ் சார்ல இருந்து இங்க மேடைக்கு வந்து ரெண்டு பேர் பேசினாங்க. எல்லாரும் பயங்கரமா பேசுறாங்க. அதுவும் இங்க டேலண்டோ.
Yes ma'am, maybe Coimbatore வந்து ரொம்ப ரொம்ப ஃபேமஸா இருக்கக்கூடியது வந்து நம்ம கொங்கு தமிழ். பட் அதை விட வந்து தமிழுக்கு வந்து ரொம்ப ரொம்ப பேர் போன ஒரு ஊர் அப்படின்னு சொல்லலாம். தமிழ் கலாச்சாரங்கள் வந்து எப்பவுமே மதிப்பு கொடுத்து அதுக்காகவே பேரும் பாத்தீங்கன்னா அதே மாதிரி தான் சார் சொன்ன மாதிரி அப்கமிங் ப்ராஜெக்ட்டுமே வந்து வைகை, இப்ப வாகை அண்ட் நேம்ஸ் கூட வந்து ஆமா அனிச்சம், மகிழம் அண்ட் இதயா, இமயா அப்படின்லாம் ரெண்டு பேர் இங்க இருக்காங்க. சோ பேர் பாருங்க, எவ்வளவு அழகான தமிழ் பெயர். சாரோட டாட்டர்ஸ் நேம் இதயா, இமயா, ரொம்ப அழகான தமிழ் சார்ந்த பெயர்களாவே வந்து இன்னும் நிறைய ப்ராஜெக்ட்ஸ் நீங்க அந்த மாதிரி மேம் சொன்ன மாதிரி கொடுக்கணும். Thank you ma'am, thank you so much everyone for joining us இன்னைக்கு இந்த ஒரு அருமையான ஒரு அறிமுக விழாவில்.
जनगण मन अधिनायक जय हे भारत भाग्य विधाता। पंजाब सिंध गुजरात मराठा द्राविड उत्कल बंगा, विंध्य हिमाचल यमुना गंगा, उच्चल जलधि तरंगा। तव।
ஓகே, ஃபங்க்ஷன் சிறப்பாக முடிஞ்சுது. சரி கிளம்பலான்னும் போது ராதிகா அம்மா ஃபோட்டோ எடுத்துகிட்டு போவோம் உங்ககிட்ட அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா அவன் ஃபோட்டோ எடுக்க ஆரம்பிச்சிட்டா. ஏன்னா அவங்களோட ஃபேவரட் சீரியல் ஆக்டர் அவங்க, அவங்களோட பாண்டியன் ஸ்டோர்ஸை உட்காந்து பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அதனால் ஃபோட்டோஸ் எடுத்தே ஆகணும்னு சொல்லி நிற்க வச்சிட்டா. சரி ஓகே நம்மளும் சாப்பிட்டுட்டு போகலான்னு சொல்லி பசிக்க ஆரம்பிச்சிட்டு சரி சாப்பிட்டு ஐஸ்கிரீம் அது இதுன்னு கொடுத்தாங்க. எல்லாத்தையும் சாப்பிட்டு சரி வாங்கன்னு வெளியில் கிளம்பிட்டோம். போகும்போது லேண்ட் எல்லாத்தையும் பார்த்தோம். எல்லாமே சோல்ட் அவுட்டுன்றாங்க, மேக்ஸிமம் சோல்ட் அவுட்டுன்றாங்க. சூப்பராக இருக்குது. ஆனால் பர் சென்ட் வந்து டுவெண்ட்டி லேக்ஸ் சொல்கிறாங்க. நம்மளும் இதே மாதிரி ஒரு இடம் வாங்கணும், வாங்குவோம். மறக்காமல் எங்கள் வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே, ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம் மக்களே. பாய்.